வணக்கம். கந்தக்கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, அண்மை செய்தி. vijay கரூரில் அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு பெரிய மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக இருக்கிறனால எப்போதும் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் தான் நடக்கும் இந்த மீட்டிங், மாவட்ட செயலாளர்கள் மீட்டிங். ஆனால் இந்த முறை வந்து புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக இருக்கிறனால vijay சாரே டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணியிருக்கார். அப்போது கான்டாக்ட் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்கார், மாவட்ட செயலாளர் மத்தியில் இப்படி ஒரு நிகழ்ச்சி என் வாழ்நாளில் நடக்கும் என்று கனவில் கூட நினைத்து பார்த்ததில்லை. vijay சார் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கார். எல்லாரும் தலைவனுக்கும் ஒரு ஃபீலிங் இருக்க தானே செய்யும், அது vijay சாருக்கு இருந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஊக்கம் கொடுத்து, மாவட்ட செயலாளருக்கெல்லாம் ஒரு பெரிய ஊக்கம் கொடுத்து, மீண்டும் நம்ம எழுவோம், மீண்டும் நம்ம வருவோம், இதை வர நிறையா சாதனை படைப்போம், அதில் எந்த மாற்றமும் இல்லை, நீங்கள் எல்லாம் மனம் தளராமல் இருங்க. விரைவில் கரூரில் இறந்தவங்க வீட்டுக்கும் அதே மாதிரி காயம்பட்டவர்கள் வீட்டுக்கும் நான் செல்ல போகிறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இறந்தவர்கள் குடும்பத்துக்கும் காயம்பட்டவர் குடும்பத்துக்கும் விரைவில் நான் போக போகிறேன். அடுத்தது ஒரு tvkக்கு ஆதரவாக பேசிய, அதான் நம்மள மாதிரி யூடியூப் சேனல் ஆதரவாக பேசிய யூடியூப் சேனல்லாம் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆதரவாக பேசின யூடியூப் சேனல்லாம் கைது பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் tvk சார்பில் நம்மளுடைய வக்கீல்கள் வாதாடி அவங்கள வெளியே எடுப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவங்களுக்கு எப்போதும் tvk உறுதுணையாக இருக்கும். அந்த உள்ளே போன அந்த யூடியூபர்ஸ் எல்லாரையுமே ஆதரவாக நாங்கள் இருப்போம் அப்படின்னு நான் இருப்பேன், ஆதரவாக நான் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு. அவங்க வக்கீல்களும் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் vijay சார் பேசியிருக்காங்க. மேலும் வந்து நம்பிக்கை ஊட்டுற மாதிரி யாரும் மனசை தளர விட்டுறாதீங்க, மேலே மேலே வளருவோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது நடந்துருச்சு, ஆனால் இனி முன்னேற்றங்கள் தான், எந்த மாற்றமும் கிடையாது. யாரை ஒருத்தன் யாராவது அமுக்குறாங்கன்னா அவங்க பன்மடங்கு வளருவாங்கன்னு அர்த்தம். யாராவது ஒருத்தங்களை ஒருத்தங்க அமுக்குறாங்கன்னா அவங்க பன்மடங்கு வளர்ச்சி ஆக போகிறாங்கன்னு தான் அர்த்தம். இயற்கை நீதி இது, அதுதான் விரைவில் நடக்கும். vijay சார் மனம் தளராமல் மீண்டும் வந்து மக்கள் மத்தியில் பேச வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. நீங்கள் நினச்சிக்காதீங்க நான் வந்து கட்சிக்காரன்னு, நான் எந்த கட்சியும் இல்லை, இறைவன் கட்சி தான். எனக்கு உறுப்பினர் கார்டே கிடையாது. என்னடா அப்படின்னு நினைக்காதீங்க, எனக்கு உறுப்பினர் கார்டே கிடையாது, நான் எந்த கட்சியும் கிடையாது. ஓகே நேயர்களே, நல்லதை சொல்கிறதுக்கு யாராக இருந்தால் என்ன வந்திருக்கு. ஓகே நேயர்களே, நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.